நேரம் ஒன்பது மணி ஆறு நிமிடம். இன்றைக்கு பாராளுமன்றத்தில், இலங்கை பாராளுமன்றத்தில் பல்வேறு விஷயங்கள் பேசப்பட்டிருக்கிறது. பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்கள் நடைபெற்றிருக்கிறது. வழமை போல இந்த பாராளுமன்ற அமர்வு இருக்காது என்றுதான் எதிர்பார்த்தோம். ஆனாலும் சண்டைகள், சச்சரவு, வாத பிரதிவாதம் அது கண்டிப்பாக இருக்கத்தானே வேணும். ஆனால் ஆரோக்கியமாக இருக்கின்ற போதுதான் அது மக்களுக்கு பிரயோசனமாக இருக்கும். வடக்கு கிழக்குல அதனுடைய ஒருங்கிணைப்பு குழு ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறது. என்னென்னா, இந்த அரசு மாறினாலும் அணுகுமுறைகள் மாறவில்லை. ஏன்னா மூதூர்ல இருக்கிற ஒரு ஒருவர் DID டிஐடிக்கு விசாரணைக்கு அழைக்கப்பட்டதனை தொடர்ந்து இந்த விஷயம் விடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அண்மை காலமாக இந்த அரசாங்கம் மாறிய பிறகு பல்வேறு விஷயங்கள் பேசப்பட்டது. சாதகமான பல விஷயங்கள் அதிலே முன்னிலை பெற்றிருந்தன. இன்றைக்கு பாராளுமன்றத்தில் முன்னிலை பெற்ற முக்கியமான விஷயங்களுக்குள் ஒன்று சாணக்கியன் ராசமாணிக்கம் அவர்கள் எழுப்பியிருந்த கேள்வி. அதாவது ஜேவிபியினுடைய பொதுச் செயலாளர் சொல்லியிருந்த ஒரு விஷயத்தை மேற்கோள் காட்டி அது பத்திரிகைகளிலே அல்லது ஊடகங்கள் கூடியதாக இருந்தது. இந்த மாகாண சபை முறைமை ஒழிக்கப்படும் என்று ஜேவிபியினுடைய பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா சொல்லியிருக்கிறார். எனவே இந்த மாகாண சபை முறைமை ஒழிக்கப்படுமா என்ற கேள்வியை சாணக்கியன் ராசமாணிக்கம் அவர்கள் இன்றைய நாடாளுமன்றத்திலே இந்த கேள்வியை எழுப்பியிருந்தார். அதற்கான பதிலை இந்த அரசாங்கத்திடம் முன்வைக்கிறேன். அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு என்ன? இந்த மாகாண சபை முறைமை ஒழிக்கப்படுமா இல்லையா என்பது சம்பந்தமாக அந்த கேள்வியினை சாணக்கியன் ராசமாணிக்கம் கேட்டிருந்தார். அதற்கு என்பிபி நாடாளுமன்ற உறுப்பினர் பிமல் ரத்நாயக்க அமைச்சர் பதிலளித்திருந்தார். குறுக்கிட்டு, இது சம்பந்தமாக நாம் ஜனாதிபதியுடன் கலந்துரையாடுவதற்கு உங்களுக்கு சந்தர்ப்பத்தை இந்த வாரத்துக்குள்ளே நாங்கள் ஏற்படுத்தி தருகிறோம். இது சம்பந்தமான ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கிறது நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் மூலமாக. எனவே இந்த வாரத்துக்குள்ளேயே அதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் செய்து தருகிறோம். நீங்கள் வேறு யாரும் சொல்வதை கருத்தில் கொண்டு இங்கே வந்து பேச வேண்டாம், ஜனாதிபதியோடு பேசிவிட்டு அதற்கான பதிலை நீங்கள் எதிர்பாருங்கள் என்று பிமல் ரத்நாயக் அவர்கள் இன்று நாடாளுமன்றத்தில் சொல்லியிருந்தார். உண்மையிலே என்ன விஷயம்னு சொன்னா, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கேள்வி கேட்கின்ற போது அதற்கான அடுத்த கேள்வி வராத அளவுக்கான பதிலாகத்தான் இதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. மிக நாகரிகமாக நீங்கள் சொல்கின்ற போது, பிமல் ரத்நாயக்க தொடங்குகின்ற போதே அவர் சொல்லியிருந்த விஷயம் என்னென்றால், சாணக்கியன் ராசமாணிக்கம் அவர்கள் மேல் எனக்கு மிகுந்த மரியாதையும் மிகுந்த கௌரவமும் இருக்கிறது. இந்த கேள்வியை நீங்கள் நாடாளுமன்றத்தில் கேட்டிருக்கிறீர்கள். இதற்கான சந்தர்ப்பத்தினை நாங்கள் ஜனாதிபதியோடு சந்திப்பதற்காக ஏற்படுத்தி தருகிறோம். நீங்கள் அங்கே கலந்து கொண்டு கேள்வியினை எழுப்பலாம் என்று. உண்மையிலேயே இந்த நாடாளுமன்ற அமர்விலேயே இன்னும் ஒரு சர்ச்சையாக இருந்த விஷயம், டாக்டர் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சம்பந்தமாக அவர் சம்பந்தமான சர்ச்சைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அவரும் இன்று கொஞ்சம் காரசாரமாக அதிரடியாக தன்னுடைய பதிலை அளிக்க வேண்டும் என்று நினைத்தாரோ என்னவோ தெரியவில்லை. உடனடியாகவே குறுக்கிட்டு, நீங்க இங்கே வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் பேசுகிற போது, நீங்க இங்கே வந்து பேசுகிற போது இந்த டிக்டாக் போடுற மாதிரி அல்லது இப்போ எதிர்கட்சி ஆசனத்தை எதிர்கட்சி தலைவருடைய ஆசனத்தில் அமர்ற மாதிரி இருக்கக்கூடாது என்று ஒரு சர்ச்சையை கிளப்ப, அதற்கும் அவர் எழும்பு எழும்பி தன்னுடைய பக்க நியாயங்களை சொல்ல வாத வாத பிரதிவாதமாக அது சென்று கொண்டிருந்தது என்பது இங்கே குறிப்பிடத்தக்க விஷயம். இதில் முக்கியமான இரண்டு விஷயங்களை கோடிட்டு காட்டலாம். ஒன்று, அரசாங்கம் மாறினாலும் பழைய காட்சிகள் தான் தொடர்கிறது என்று வடக்கு கிழக்கு ஒருங்கு வடக்கு கிழக்கிலிருந்து வந்த அந்த குரல் தொடர்ந்து விசாரணைகள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஏற்கனவே இந்த நாடாள நாடாளுமன்றத்திலே ஜேவிபி குரல் எழுப்பி இருக்கிறது இங்கே இருக்கின்ற இந்த பயங்கரவாத தடை சட்டம் சம்பந்தமாக. ஆனாலும் பயங்கரவாத தடை சட்டம் இன்னும் ஒழிக்கப்பட்டதாக இல்லை. அது அதுக்கு இன்னும் காலம் தேவையா? ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் சொல்லியிருந்தார், நீங்க கொஞ்சம் பொறுத்திருங்க, ஜனாதிபதி சொன்ன சில சில வசனங்களை கோடிட்டு காட்டி பொறுத்திருங்க, கவனமாக பார்ப்போம், இப்படிலாம் நீங்க சொல்லிக் கொண்டிருக்க முடியாது. ஏன்னா இன்னும் குறிப்பிட்ட நாட்கள் தான் இருக்கிறது. அடுத்த அஞ்சு வருஷம் உங்களுக்கு கிடைச்சாலே ஒழிய உங்களுக்குரிய நாட்கள் குறைந்து கொண்டே போகிறது. ஆனால் நீங்க செய்ய வேண்டிய எல்லாமே இன்னும் கிடப்பிலேயே கிடக்கிறது என்று சில நண்பர்கள் அங்கிருந்து பேசுகின்ற போது சொன்ன சில விஷயம். தொடர்ச்சியாக இந்த அரசாங்கம் பல விஷயங்களை பேசுகிறது, ஆனால் செயலிலே கொஞ்சம் மிதமான வேகத்தோடு தான் இருக்கிறது. ஆனால் இங்கே தேவையானது ஒன்று மிதமான வேகம் அல்ல, நிதானம். அரசாங்கம் சொன்னது போல பழிவாங்கல் நடவடிக்கைகளை தொடர்ந்து முன்னெடுக்க முடியாது. ஆனாலும் பாரிய குற்றச்செயல்களுக்கான தண்டனைகள் வழங்கப்படும். கண்டிப்பாக அதற்கான நீதி பொறிமுறை ஒன்று உருவாக்கப்பட்டு அதற்கான தண்டனைகள் வழங்கப்படும். நீதியின் மேல் மக்களுக்கு இருக்கின்ற நம்பிக்கை இன்னும் இறுக்கமடையும் விதமாக இந்த நீதி பொறிமுறை உருவாக்கப்படும் என்று அரசாங்கம் தெரிவித்திருக்கிறது. ஆகவே இன்று முக்கியத்துவம் பெற்ற முக்கியமான பல விஷயங்களுக்குள் இவையும் அடங்குகிறது. உலகளாவிய ரீதியிலும் பல்வேறு விஷயங்கள் முக்கியத்துவம் பெற்றிருக்கின்றன. இலங்கையிலே இன்றைய நாடாளுமன்ற அமர்வு பல முக்கியமான கேள்விகளை முன்வைத்திருக்கிறது. என்ன திட்டங்களோடு இந்த அரசாங்கம் தன்னுடைய எதிர்காலத்தை கொண்டு செல்ல போகிறது, மக்களுடைய நம்பிக்கையை வென்றெடுப்பதற்காக இந்த அரசாங்கம் எதை செய்ய போகிறது என்றால் பல்வேறு எதிர்பார்ப்புகளோடு தான் மக்கள் இந்த அரசாங்கத்துக்கு வாக்களித்திருக்கிறார்கள். எனவே சாதாரணமாக இந்த அரசாங்கம் சில விஷயங்களை தட்டி கழித்து விட்டு போக முடியாது. மக்கள் தன் மீது வைத்திருக்கின்ற இந்த நம்பிக்கையை விசேடமாக மக்கள் எதிர்பார்த்த என்னன்னு சொன்னா, இந்த அரசாங்கம் வந்த உடனேயே ஏற்கனவே குற்றச்செயல்களில் ஈடுபட்டவர்களுக்கு மடமட மடமான தண்டனை வழங்கப்படும், மடமட மடமென கைதுகள் இடம்பெறும் இப்படி என்று. ஆனால் ஒரு அரசாங்கம் என்ற ரீதியிலே அது மாதிரியான ஒரு விஷயங்களை ஒரு எழுந்தமானமாக ஒரு எதேச்ச அதிகாரத்தோடு செய்ய முடியாது. மிக அதுக்கான சட்ட பொறிமுறைகள் இருக்கிறது. அப்படி செய்ய போனால் ஏற்கனவே இருந்த அரசாங்கங்களும் இதைத்தான் செய்தது, எந்த நீதியும் இல்லாமல் கைதுகள் இடம்பெற்றன என்ற குரல் ஓங்கும். சர்வதேச மட்டங்களிலும் இந்த அரசாங்கத்துக்கு இருக்கின்ற நட்பேரை காப்பாற்ற வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. சர்வதேச மட்டங்களில் இருக்கின்ற உதவிகளை விசேடமாக இந்த ஐஎம்எஃப், அது இந்த அரசாங்கத்தினுடைய பொறிமுறை செயல்முறைகள் சரியாக இருந்தால் மட்டுமே மேலதிக உதவிகளை வழங்கும். அது கடன் உதவியாக இருந்தால் குறைந்த வட்டியுடனான கடன். இந்த உதவிகள் தான் நாட்டை மேலும் மென்மேலும் கொண்டு செல்வதற்கு உறுதுணையாக இருக்கும். எனவே எழுந்தமானமாக எதேச்சதிகாரமாக கைதுகளை மேற்கொண்டு சில விஷயங்களை செய்ய முடியாது. எனவே அரசாங்கம் என்ற ரீதியிலே அதற்கு இருக்கின்ற சரியான பொறிமுறை ஊடாகத்தான் நீதிகளை வழங்க முடியும். அதைத்தான் அரசாங்கமும் அறிவித்திருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த அரசாங்கம் பதவியேற்று மிக நீண்ட காலம் இன்னும் ஆகவில்லை. எனவே இன்றைய நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற சாணக்கியன் ராசமாணிக்கம் அவர்களுடைய கேள்வி மிக நியாயமானது. அது சாணக்கியன் ராசமாணிக்கம் அவர்கள் எந்த பின்னணியும் இல்லாமல் அந்த கேள்வியை கேட்டிருந்தால் முக்கியமாக வேறு ஒரு நாடு இலங்கைக்குள்ளே தலையிடுவதற்கு காத்திருக்கின்ற நாடுகள் இலங்கை நாடாளுமன்ற உறுப்பினர்களை தன்னுடைய பகடைக்காயாய் பாவித்து இந்த கேள்வியை கேட்காமல் இருந்திருந்தால் அது மிக சிறப்பான கேள்வி. இந்த மாகாண சபை முறைமை ஒழிக்கப்படுமா? டில்வின் சில்வா அவர்கள் சொன்னார். ஏனால் ஜேவிபி வந்து எப்பயுமே இந்த மாகாண சபை முறைமைக்கு எதிராகவே இருந்திருக்கிறது. அதை ஜேவிபி எப்போதுமே ஏற்றுக்கொண்டதில்லை. ஜேவிபி என்பிபி நாடாளுமன்றத்துக்குள்ளே வருகின்ற போது இரண்டு விஷயம் சொல்லப்பட்டது. ஒன்று வந்து இது ஜேவிபி தான் புதிய முத்திரையோடு வருகிறது, அல்ல புதிய அடையாளத்தோடு வருகிறது, புதிய நேமோடு வருகிறது, புதிய பெயரோடு வருகிறது. அத்தோடு இந்த மாகாண சபை முறைமை ஒழிக்கப்படும் என்று சொல்லப்பட்டது. அது தவிரவும் தமிழர்களுக்குடைய இனப்பிரச்சினை சம்பந்தமாக ஜேவிபியினுடைய ஆரம்பகால நிலைப்பாடு சம்பந்தமாக பல்வேறு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருந்தன. விசேடமாக இலங்கையிலே வடபகுதியிலே தேர்தல் பிரசாரங்களின் போது என்பிபி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு எதிராக பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருந்தன. அதற்கு அவர்கள் பாவித்த மிக முக்கியமான விஷயம் ஜேவிபியினுடைய கடந்த கால நிலைப்பாடு இலங்கை தமிழர்களுடைய இனப்பிரச்சனை சம்பந்தமாக எவ்வாறு இருந்தது என்பது சம்பந்தமாக கோடிட்டு காட்டியிருந்தார்கள். அத்தோடு ஜேவிபி என்பிபி யாழ்ப்பாணத்திலே தன்னுடைய கூட்டத்தை நடத்திய போது, இந்த நாடாளுமன்ற தேர்தலின் கூட்டத்தை நடத்திய போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் கலந்து கொண்டிருந்தார். அந்த கூட்டத்தின் வந்திருந்த பஸ்ஸுகள் எல்லாம் படம் பிடிக்கப்பட்டு பிறகு போடப்பட்டிருந்த சில சில சமூக வலைத்தள பதிவுகளினூடாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பதிவிட்டிருந்த சில விஷயம் நிறைய நிறைய பேரை வெளி மாவட்டங்களில் இருந்து கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த விஷயங்கள் தான் தொடர்ந்து இலங்கை அரசியலில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது என்று. ஆனாலும் அதை கடந்து மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் வடபகுதியிலே ஏதோ ஒரு விஷயத்தை மக்கள் இந்த என்பிபியிடம் எதிர்பார்த்திருக்கிறார்கள். அதற்காக முற்றுமுழுதாக மக்கள் தமிழ் அரசியல்வாதிகளை அல்லது தமிழ் தலைமைகளை அல்லது தமிழ் தேசியத்தை கைவிட்டு என்பிபியிடம் சரணடைந்ததாக இதை எடுத்துக்கொள்ள முடியாது. ஏனென்றால் நீங்கள் விகிதாசார அடிப்படையிலே எத்தனை விகிதமான வாக்குகள், மொத்த வாக்குகளிலே எத்தனை விகிதமான வாக்குகள் என்பிபிக்கு வழங்கப்பட்டிருக்கின்றன என்பதை நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். அங்கிருந்து தான் நீங்கள் தொடங்க வேண்டும். ஆனாலும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. தமிழ் தலைமைகள் மீது மக்களுக்கு இருக்கின்ற வெறுப்பு அல்லது தொடர்ச்சியாக தமிழ் தேசியம் என்ற என்பதன் ரீதியாக மக்கள் எந்த அளவில் ஏமாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள், அது ஒரு உணர்வாக மக்களிடம் இருக்கிறது. ஆனால் வியாபாரமாக அரசியல்வாதிகளிடம் இருக்கிறது. இதெல்லாம் கடந்து என்பிபிக்கு வாக்களித்தது என்பது ஏதோ ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்து, அந்த மாற்றம் உடனடியாக இந்த மாகாண சபை முறைமையை ஒழித்துவிட்டு, எல்லாத்தையும் ஒழித்துவிட்டு, தமிழ் தேசியம் என்பதை ஒழித்துவிட்டு, எல்லாவற்றையும் இல்லாமல் நாங்கள் ஒரே இலங்கை அப்படின்னு சொல்லிக் கொண்டு போவதாக அல்ல. ஒரு கணிசமான அளவிலே சுமூகமான மக்கள் எதிர்பார்க்கின்ற ஒரு தீர்வினை என்பிபி வழங்கும் என்பதையும் அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். அந்த கருத்தின் அடிப்படையில் தான் இன்றைய இரண்டு முக்கியமான விஷயங்கள், ஒன்று வடக்கு கிழக்கில் இருந்து வந்த இந்த அரசாங்கம் மாறினாலும் இந்த கைதுகள் தொடர்கின்றன என்ற குற்றச்சாட்டு, அதுபோல நாடாளுமன்றத்திலே சாணக்கியன் ராசமாணிக்கம் அவர்கள் எழுப்பியிருந்த இந்த கேள்வி. டில்வின் சில்வா அவர்களை பொறுத்தவரையிலே பல்வேறு விஷயங்கள் எலெக்ஷனுக்கு முதலும் எலெக்ஷனுக்கு பிறகும் சொல்லப்பட்டது. அவர் ஒரு சிறந்த அரசியல்வாதி என்று கூட சொல்ல முடியாது, ஒரு கட்சி பிரமுகர். ஏனென்றால் தான் அரசியலிலே போட்டியிடப் போவதில்லை, பொதுச் செயலாளராக இருந்து கொண்டு பல்வேறு கடமைகளை செய்கின்ற ஒரு அவர்தான் ஒரு கீ என்றெல்லாம் சொல்லப்பட்டது. எனவே டில்வின் சில்வா அவர்களுடைய இந்த கருத்து முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எனினும் பிமல் ரத்நாயக் அவர்கள் சொன்னது போல ஜனாதிபதியுடனான சந்திப்பு எதை சொல்லப் போகிறது என்று எதிர்காலத்திலே பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அந்த சந்திப்பு இந்த வாரமே இடம்பெறும் என அவர் உறுதியளித்திருக்கின்றார். சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் அதற்கான கோரிக்கையை முன்வைத்து வைத்திருப்பதாகவும் சொல்லியிருக்கின்றார். பார்ப்போம். அது தவிர அர்ச்சுனா அவர்களினுடைய இந்த டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய நாடாளுமன்ற அர்ச்சுனா நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுடைய இந்த எதிர்கருத்துகள் இன்று நாடாளுமன்றத்திலே எதிரொலித்திருந்தன. அவை சோசியல் மீடியாவில் வழமை போல ஏகப்பட்ட ரீதியிலே பகிர்ந்து கொண்டிருக்கின்றன. உணர்ச்சி பூர்வமாகவும் அடித்து தள்ளிய அர்ச்சுனா அப்படியெல்லாம் வந்து கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்ன வகையாக தங்களுடைய காய் நகர்த்தல்களை செய்ய போகிறார்கள் என்று. தொடர்ந்தும் வெளிநாடுகளினுடைய ஆசைக்கு இயங்குகின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இலங்கை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்க போகிறார்களா, அல்லது இந்தியாவினுடைய ஆசைக்கு தொடர்ந்து முணங்கி அதன் மூலமாக அதன் காய் நகர்த்தல்களை செய்கின்ற அரசியல்வாதிகளாக, பெரும்பான்மை காய் நகர்த்தல்கள் இந்தியாவினுடைய தூண்டுதலால் வருகின்ற அரசியல்வாதிகளாக நமது அரசியல்வாதிகள் இருக்க போகிறார்கள் என்ற இருக்க போகிறார்களா என்று பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அல்லது தொடர்ந்தும் இதே மாதிரியான சில விஷயங்களை தொடர்ந்து தந்து கொண்டு நாம் ஏமாற்றப்பட போகிறோமா, இல்லை இந்த என்பிபியினுடைய ஐந்து வருட காலப்பகுதிக்குள்ளே கணிசமான அளவில் நாம் எதிர்பார்த்த அளவில் மாற்றங்கள் ஏற்பட போகிறதா? எல்லாத்தையும் பிரிச்செல்லாம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் தமிழ் மக்களும் சிங்கள மக்களும் சரியாக தங்களுடைய கடமைகளை செய்கின்ற, தங்களுடைய மொழியிலே தங்களுடைய கடமைகளை செய்கின்ற மொழி சுதந்திரம், இன சுதந்திரம், பிரதேசத்துக்கான குறிப்பிட்ட அளவிலான இருக்கின்ற அந்த வரையறைக்குட்பட்ட சுதந்திரங்கள் எல்லாம் சரியாக இருக்கின்ற ஒரு இனமாக தமிழ் இனமும் தலை நிமிர்ந்து இலங்கையிலே வாழப்போகிறதா என்று நாம் பார்க்க வேண்டும். ஏனென்றால் இந்த அரசாங்கம் வந்து தமிழ் மக்களுக்கு கொடுத்த மகிழ்ச்சியான அறிவிப்புகளிலே ஒன்று கட்டுப்பாடுகளோடு இந்த மாவீர தினத்தினை, அதாவது இறந்தவர்களை நீங்கள் நினைவு கூறலாம். சில சில கட்டுப்பாடுகள் அது விதித்திருந்தது. உதாரணங்களுக்கு சின்னங்களை அடையாளங்களை பாவிக்கக்கூடாது, தடை சட்ட செய்யப்பட்ட இயக்கங்களின் பிரமுகர்களின் படங்களை பிரசுரிக்க அல்லது அங்கே காட்சிப்படுத்த தடையெல்லாம் விதிக்கப்பட்டிருந்தது. அதை தவிர அவற்றை பாவித்த சிலர் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அதை பிழையாக பாவித்தவர்களும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து என்ன நடக்கப் போகிறது பார்ப்போம். இன்னும் ஒரு நேரலையில் சந்திப்போம். வணக்கம்.